டாலருக்கு டாடா சொல்லியாச்சு. அமெரிக்காவை மிரள வச்சு மோடி போட்ட மாஸ்டர் பிளான் வேற லெவல் சம்பவம். இப்போதைக்கு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பனிப்போர் நடந்துட்டு இருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்யாவோட தொடர்புல இருக்கிற நாடுகள் மேல வரி போடுறாரு. அதுல இந்திய பொருட்கள் மேல 50% வரி விதிச்சதுதான் இந்த கதையோட ஆரம்பம். இதுக்கு பதிலடி கொடுக்க நம்ம பிரதமர் மோடி ஒரு பெரிய கேம் ஆடி இருக்காரு. BRICS நாடுகள் கூட இனி வர்த்தகம் பண்ணும்போது 100% இந்திய ரூபாயிலேயே பண்ணலாம்னு அறிவிச்சிருக்காங்க. இது டாலருக்கு ஒரு பெரிய அடின்னு சொல்றாங்க. ரிசர்வ் வங்கி என்ன சொல்லுதுன்னா, வெளிநாட்டு வங்கிகள் இப்போ வோஸ்ட்ரோ கணக்குன்னு ஒன்னு திறக்கலாம். நம்ம நாட்டுக்கு எதையாவது விற்கவோ வாங்கவோ டாலரா மாத்தவே தேவையில்லை. நேரா ரூபாயிலேயே முடிச்சுக்கலாம். இது எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும்னு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இதனால ரூபாயோட மதிப்பு உயரும், பணமாற்ற செலவும் குறையும். அமெரிக்காவுக்கு இது ஒரு நேரடி சவாலா பார்க்கப்படுது. டாலர் இல்லாம வர்த்தகம் பண்றது உலக பொருளாதாரத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. மற்ற BRICS நாடுகளும் இப்போ அவங்க நாட்டு நாணயங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது டாலரோட ஆதிக்கத்தை குறைக்குமா? இந்த நடவடிக்கை உண்மையிலேயே இந்தியாவுக்கு பலமா அமையுமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.